ரசிகர் மன்றமே வேண்டாம்னு சொன்னவர், யாருக்கும் தெரியாமல் 12 ஊழியர்களுக்கு வீடு கட்டி கொடுத்த அஜித் பின்னணி. நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான அஜித்குமார் திரைக்கு வெளியே எப்போதும் மிகவும் தனித்துவமானவர். தனக்கென ரசிகர் கூட்டம் வேண்டாம் என்று மன்றங்களையே கலைத்தவர். அவர் செய்யும் உதவிகள் மற்றும் நல்ல விஷயங்கள் பெரும்பாலும் வெளியில் தெரியாமல் இருப்பதுதான் அஜித்தின் வழக்கம். இந்த நிலையில் அஜித் 2012ஆம் ஆண்டு செய்த ஒரு மிகப்பெரிய மனிதநேயம் குறித்த தகவல் தற்போது வெளியாகி ரசிகர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அஜித் சினிமா பின்புலமே இல்லாமல் திரையுலகிற்கு வந்து இன்று மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியவர். அவருடைய நடிப்பில் வெளிவரும் படங்கள் அனைத்தும் ரசிகர்களுக்கு ஒரு திருவிழா போல்தான். இந்த ஆண்டு அஜித்தின் நடிப்பில் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய 2 படங்கள் வெளியாகின. இதில் குட் பேட் அக்லி திரைப்படம் வசூலில் நல்ல வரவேற்பை பெற்று வெற்றியடைந்தது. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுடன் மீண்டும் கூட்டணி வைத்துள்ளார் அஜித். இந்த சூழலில் அஜித்தின் 64வது படத்தை அவரே இயக்க உள்ளார் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அஜித்குமார் எப்போதும் விளம்பரத்தை தவிர்ப்பவர். அவர் செய்த ஒரு மகத்தான உதவி குறித்த தகவல் தற்போது வெளியாகி வைரலாகியுள்ளது. கடந்த 2012ஆம் ஆண்டு கேளம்பாக்கம் கண்டிகை பகுதியில் அஜித் தனது வீட்டில் வேலை பார்த்த 12 ஊழியர்களுக்கு சமையல்காரர், டிரைவர், தோட்டக்காரர்கள் உட்பட தனித்தனியாக வீடுகள் கட்டி கொடுத்துள்ளார். சுமார் 1500 சதுர அடியில் வரிசையாக கட்டப்பட்டுள்ள அந்த வீடுகள் அமைந்துள்ள பகுதிக்கு அஜித் அவென்யூ என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. நடிகர் என்ற புகழை தாண்டி தன்னை சுற்றியுள்ளவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் விதமாக அஜித் செய்த இந்த மனிதாபிமான உதவி மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறது. அஜித்தின் இந்த செயலும் பொது வாழ்க்கையில் அவர் கடைபிடிக்கும் தனிமையும் மற்ற நடிகர்களாலும் பாராட்டப்படுகிறது. சமீபத்தில் கூட நடிகர் பார்த்திபன் அஜித்தின் தனிப்பட்ட கருத்துக்களை பாராட்டி பேசியிருந்தார். நடிகர் விஜய், அஜித் ஆகியோர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களாக இருந்தாலும் அஜித் ரசிகர் மன்றங்களை கலைத்ததன் மூலம் ரசிகர்களின் அன்பை ஒரு நடிகருக்கான ஆதரவாக மட்டும் குறுக்காமல் தனிப்பட்ட நல்ல செயல்களுக்கு ஊக்கமளிக்கும் விதமாக வாழ்கிறார் என்பதை நிரூபித்துள்ளார். இப்படி எந்தவித விளம்பரமும் இல்லாமல் ஊழியர்களுக்கு 12 வீடுகள் கட்டி கொடுத்து அவர்கள் குடும்பத்தின் எதிர்காலத்தை உறுதி செய்த அஜித்குமாரின் இந்த செயல் உண்மையிலேயே பாராட்டப்படத்தக்கது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.